ஓம் மகாகாளியே வித்மஹே சம்சன் வாசின தீமகி தன்னோ காளி பிரஜோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் மல்டி பில்லியனர் ஆகணும், உலகம் ஃபுல்லும் அவருக்கு சொத்து இருக்கணும், நல்ல பிரபலமான செலிபிரிட்டியாக விளங்கணும் அப்படின்னா கையில் என்ன விதமான ரேகை இருக்கணும் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக காண இருக்கின்றோம். முதல்ல இந்த கையில் பார்த்தீங்கன்னா மணி ட்ரையாங்கிள் உள்ளங்கையில் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிருக்கு. அதே போல் சுக்கிரமேட்டிலிருந்து சந்திரமேட்டுக்கு ஒரு ரேகை வளைவா அன்னார்ச் போன்று ஒரு பிறை போன்று அல்லது ஒரு வில் அம்பு போன்று கனெக்ட் ஆகிருக்கு. இது மிக மிக அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு. அதே போல் சந்திரமேட்டிலிருந்து ஒரு விதிரேகை ஸ்டார்ட் ஆகிட்டு அது திரிசூலம் போன்ற ஒரு ஃபார்மேஷனில் முடியுது. அந்த திரிசூலத்தின் ஒரு முனை குருமேடு சென்றிருந்து வலதுபுறம் திரும்புது. இன்னொரு முனை ஆள்காட்டி விரல் மேலே ஏறுற அந்த டைரக்ஷனில் இருக்குது. இன்னொரு முனை சனி விரல் நடுவிரல் கீழே சனிமேட்டை நோக்கி இருக்குது. ஸோ சந்திரமேட்டிலேருந்து இது மாதிரி ஒரு திரிசூல குறி குருமேடு சனிமேடு இந்த இடத்துல முடிஞ்சிருந்ததுன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க, மிகப்பெரிய தொழில் அதிபராக இருப்பாங்க, பல பேருக்கு சம்பளம் தரக்கூடிய முதலாளித்துவ அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவங்களாம் அவங்க இருப்பாங்க. இதே ரேகையிலிருந்து இந்த மோதிர விரலை நோக்கி, அதாவது சூரிய மேட்டில் ஒய் போன்ற ஒரு ஷேப் இருக்குது பாருங்கள். இது மாதிரி அமைப்பு இருந்தால் அவங்க செலிபிரிட்டியாக இருப்பாங்க. அரசியல், அரசாங்கம் மற்றும் பொதுமக்கள் சம்பந்தமான மீடியா சம்பந்தமான விஷயங்களில் பிரபலமான ஒரு செலிபிரிட்டியாக ஒரு விஐபியாக இருப்பாங்க. அதே போல் சுண்டு விரல் கீழே 3க்கும் மேற்பட்ட ரேகை இருந்தால் அவங்க பல தொழில் செஞ்சு பலவிதமான வருமானத்தை ஈட்டுவாங்க. அவங்களுடைய தொழில் நிறுவனத்துக்கு பல பிரான்ச்சஸ் இருக்கும். தீநகரில் ஒரு கடை, அசோக் பில்லரில் ஒரு கடை, வடபழனியில் ஒரு கடைன்னு பல இடத்துலையும் தொழில் நிறுவனத்தை நடத்தி பல கோடி ரூபாய் சம்பாதிப்பாங்க. அது மாதிரி ஒரு அற்புதமான அமைப்பு தான் இந்த அமைப்பு. அதே போல் உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் இருந்தால் அவங்களுக்கு கார் வாங்கக்கூடிய யோகம், இம்போர்ட்டர் காரில் பவனி வரக்கூடிய யோகம் சிறப்பாக இருக்கும். அதே போல் கீழ்ச்சேமேட்டில் முக்கோணம் போன்ற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, ஒன்றுக்கு மேற்பட்ட நிலம், ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்து, இப்படி பல விதமான சொத்துக்கள், வீடு, மனை, வாகனத்தை அனுபவிக்கக்கூடிய யோகத்தை அவங்க செவ்வாய் பகவானுடைய அருளாசையில் அடைவாங்க. ஸோ இந்த கீழ்சேமேட்டில் முக்கோணம் இருந்தால் நிறைய வீடு, மனை, வாகன அமைப்பு. உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் இருந்ததுன்னா, முக்கோணம் இருந்ததுன்னா காரு, பங்களான்னு ஆடம்பரமாக வாழக்கூடிய அமைப்பு. சந்திரமேட்டிலேருந்து விதிரேக சனிமேடு மற்றும் குருமேட்டில் முடிஞ்சிருந்ததுன்னா பல பேருக்கு சம்பளம் தரக்கூடிய முதலாளித்துவ அமைப்பு. அதே போல் சூரியமேட்டில் ஒய் போன்ற ஷேப் இருந்ததுன்னா அதிகாரமிக்க வாழ்க்கை, விஐபியாக இருப்பாங்க, பிரபலமாக செலிபிரிட்டியாக வாழ்வாங்க.
சுண்டு விரலுக்கு கீழே 3க்கும் மேற்பட்ட செங்குத்து ரேகை இருந்தானா அவங்க மக்களுடைய பிரச்சனை போக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சிறந்த வியாபார தந்திரம் உடையவங்களாக இருப்பாங்க. பல இடத்துலையும் தொழில் நிறுவனத்தை ஆரம்பித்து பல கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய அதிர்ஷ்டமான அமைப்பு உடையவங்களாக இருப்பாங்க. அதே போல் இதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை மூணையும் கனெக்ட் பண்ணக்கூடிய இடத்துல எம் போன்ற ஒரு ஷேப் இருந்ததுன்னா மிகப்பெரிய மல்டி மில்லியனர் ஆவாங்க. ஸோ உங்களுக்கு இது மாதிரி ரேகை இருந்தால் நீங்களும் அதிர்ஷ்டசாலியை திகழுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண நண்பர்களே.